எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான சம்பா ரவை பயன்படுத்தி ஒரு upma தாங்க செய்ய போகிறோம். அதுவும் நம்ம வந்து குக்கரில் பண்ண போகிறோம். ஸோ அடுப்பில் வந்து ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர்லனா கொஞ்சம் நல்லா உங்களுக்கு ஈஸியாக வெந்துடும். அதனால நான் குக்கர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ஓப்பனில் கூட வேக வச்சுக்கலாம், கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். இப்போ இதில் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். இந்த உப்புமாவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ரொம்பவே நல்லாயிருக்கும். பொதுவாக உப்புமானாலே தேங்காய் எண்ணெய் நல்லாயிருக்கும். சம்பா ரவை உப்புமாவுக்கு வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் செஞ்சு பாருங்கள். தேங்காய் எண்ணெய் ஊற்றி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதில் வந்து எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து வந்து நல்லா பொரிஞ்சு வெடித்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பச்சை மிளகா அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு வந்து ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கோங்க. அது நடுவில் கொஞ்சம் கடுக்கடுக்குன்னு இருக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அந்த சாப்பிட்றதுனால upma சாப்பிட்றதுனால அந்த எருக்களிப்பு அந்த மாதிரியான இஷ்யூக்கு கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் இஞ்சி நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா upma நீங்கள் நைட்டு சாப்பிட்டாலுமே உங்களுக்கு வந்து அந்த நெஞ்சு எரியாது. ஸோ கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வந்து வாசனைக்கு தான், காரத்தை இதுக்காண்டி போடல. ஸோ வாசனைக்கு கொஞ்சமாக வந்து பச்சை மிளகா சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் அதில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு நாட்டு தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். அதுதான் கொஞ்சம் புளிப்பு இருக்கும். அந்த புளிப்பு இருந்தால் தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி பழம் எனக்கு புளிப்பு வேண்டாம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் நார்மல் தக்காளி பழம் கூட சேர்த்துக்கலாம், ஒன்று கூட சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக வந்து பச்சை பட்டாணியை ஆட் பண்ணியிருக்கிறேன். நான் பச்சை பட்டாணி மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் கேரட் சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி காய்கறி போட்டு செய்யும் போதுமே நல்லா உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். பட்டாணி மட்டும் போட்டு செஞ்சாலுமே அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் பச்சை பட்டாணி கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து சம்பா ரவை வந்து ஒரு டம்ளர், அந்த ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது ஒரு கப் அளவு எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டரை கப் அளவுக்கு வந்து தண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் வந்து ரெண்டு கப் எடுத்துக்கிறேன். ஸோ அஞ்சு கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு கப்புக்கு ரெண்டரை கப்புங்கிறது உங்களுக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். வேணும்னா நல்லா குலைவாக வேணும்னு நினச்சிங்கன்னா கூட கொஞ்சம் வந்து ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் வந்து கொல கொலன்னு இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சிலருக்கு ஈஸியாக இருக்கும்னா அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து அதை தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரத்துக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சாம்பார் தூளும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம வந்து ஏற்கனவே நம்ம இஞ்சி சேர்த்துருக்குறோம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு காரத்துக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக மிளகாய்த்தூள் கொஞ்சம் சாம்பார் தூள் வந்து காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாக்கில் வந்து அந்த தண்ணி எடுத்து வைக்கிறப்போ ஒரு கல் வந்து உப்பு கூட இருக்கிற மாதிரி தெரியணும். அப்படி இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு upma. ஸோ இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து ரவையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் லிட்டு போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வெந்துடும்.
ஸோ கடைசியாக கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணும்போது இன்னும் நல்லா வாசனையாகவே இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் குக்கரை லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான சம்பா ரவா கிச்சடி வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். அதாவது upma ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் வந்து ஸ்டீம் போனதுக்கப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணிட்டேன். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். கடைசியாக கொஞ்சமாக வந்து மல்லித்தழை சேர்த்துட்டு அந்த சூட்டோடு சேர்த்து நீங்கள் கிண்டும் போது மல்லியலோட வாசம் வந்து உங்களுக்கு நல்லா அதில் வந்து இறங்கி கிடைக்கும். ஸோ சூப்பரான இந்த ரெசிபிக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு தேங்காய் சட்னி மட்டும் போதும், இல்லை வெறுமனை கூட நீங்கள் சாப்பிட்லாம். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.